Hi friends, welcome to Solai Home channel. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கார்டனிங் ஒர்க்கு அதை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு kitchen counter top deep cleaning தான் இன்றைக்கி பண்ணினேன். அதை இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு 5 வெரைட்டி செடி வந்து நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது பார்த்திங்கன்னா நல்ல வெள்ளை கலரில் குட்டி குட்டியாக பூ பூக்குன்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. பார்டர் செடி மாதிரியும் வச்சுக்கிறலான்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து தொட்டியில் தான் வைக்க போகிறேன். இது என்னோடய பழைய துளசி மாடம். மண்ணெல்லாம் மாற்ற வேண்டிய வேலை இருந்ததுனால நான் முதல்ல நம்ம வீட்டில் வச்சுருக்கேன் இல்லையா, அது வந்து தொட்டியில் வச்சுருக்கேன். இப்போது இதில் இருந்த பழைய மண்ணெல்லாம் மாற்றிட்டு புதுசாக செம்மண் தான் போட்டிருக்கேன். இந்த பவுல் பார்த்திங்கன்னா 1 இயருக்கு முன்னாடி நம்ம மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணது, நம்மளோட வீடியோஸில் ஏற்கனவே நான் காமிச்சிருப்பேன். இன்னொரு தொட்டியில் செடியில் வளர்கிற இட்லி பூ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இதை மட்டும் வாங்கி இதை ஃபுல்லாமே ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பரான வயக்காட்டு செம்மண் கிடச்சிச்சு, அதை எடுத்து ஃபில்லப் பண்ணிட்டேன். எனக்கு வந்து தலைவாசல் அந்த என்ட்ரன்ஸில் வீட்டுக்குள்ளே போகும்போது செடியாக இருக்கணும் அப்படின்றது என்னோட ஒரு ட்ரீமாக இருந்துச்சு. அதுக்கான ஒரு சின்ன சின்ன செடிகள் மட்டும் இப்போதைக்கு பர்ச்சேஸ் பண்ணினேன். முதல்ல வாங்கிட்டு வந்து மண்ணெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் ஒவ்வொரு செடியையும் எல்லாத்தையுமே எடுத்து அதில் பதியம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி முதல் நாளே வச்சுட்டேன். இன்டோர் பிளான்ட்டுக்காக வாங்கின பவுல் தான் இந்த பவுல். ஆனால் எனக்கு இன்டோர் பிளான்ட்டு எதுவுமே செட் ஆகலை. இந்த பவுல் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நடுவில் ஒரு துளசி மாடம், பழைய துளசி மாடத்தையும் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி தொட்டியில் ஒன்று வச்சுருந்தேன். ரெண்டு சைடும் அந்த பவுலை வைக்கவுமே வீட்டுக்குள்ளே நுழையும் போதே அவ்வளோ ஒரு மங்களகரமாக சூப்பராக நல்லா இருந்துச்சு. 4 ஸ்டாண்டு வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இன்னும் எனக்கு அது வந்து வரல. வந்ததுக்கு பிறகு தான் துளசி மாடத்தையுமே அந்த ஸ்டாண்டில் எடுத்து வைக்கணும். மிச்சம் இருக்க 2 தொட்டியுமே அந்த சைடு ரைட் சைடில் வச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ வீட்டில் பூத்த அந்த செம்பருத்தி பூவையும் பிடுங்கிட்டு வந்து அந்த செடிக்கு வைக்கும்போது செடியில் பூத்த மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக அம்சமாக இருந்துச்சு. அதிகாலை வெயிலுன்றதுனால அது ஒரு மாதிரி டிம்மாக பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. என்னுடைய இந்த துளசி மாடம் டெக்கரேஷன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி kitchen counter top deep cleaning தான். ஒரே ஒரு நாள் மட்டும் நான் ஊருக்கு போயிட்டேன். பாருங்கள் என்னோடய கிச்சன் வந்து எந்த அளவுக்கு மோசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை ஃபுல்லாக இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் சரி அப்படியே ஒரு விலாகாகவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்தேன். முதல்ல மேலே இருக்க கவுண்டர் டாப் மேலே இருக்க பொருட்களை ஃபுல்லாமே எடுத்து அப்புறம் பண்ணிட்டேன். தை மாதம் அந்த பொங்கலுக்கு நம்ம டீப் க்ளீனிங் பண்ணினது கிச்சனுக்கு. மற்றபடி டெய்லியுமே கிச்சன்லாமே கவுண்டர் டாப்லாம் கழுவி விட்டு தொடச்சி விடுவோம். இருந்தாலும் டீப் க்ளீனிங்கிறது அந்த ஸ்டாண்டுலேருந்து எல்லாத்தையுமே எடுத்து டோட்டலாக அந்த வேலை தான் இன்றைக்கி நான் பார்த்தேன். கவுண்டர் டாப் மேலே இருக்கிற எல்லா திங்ஸையுமே நீட்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு அடுப்பு ஃபுல்லாத்தையுமே நல்லா அதில் இருக்க அந்த பிளேட்டு எல்லாத்தையுமே எடுத்துட்டு முதல்ல வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டோன்னா நம்ம பாத்திரமெல்லாம் தேய்ச்சிட்டு வந்ததுக்கு பிறகு நீட்டாக சோப் போட்டு வாஷ் பண்ணும்போது அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் ஈஸியாக உங்களுக்கு வந்து க்ளீன் ஆயிரும். கவுண்டர் டாப் ஃபுல்லாமே அதே மாதிரியே தண்ணியை தெளித்து முதல்ல ஊற வச்சுட்டேன். மிக்சி பார்த்திங்கன்னா என்ன நிலமையில இருக்குதுன்னு பாருங்கள். மிக்சியையுமே நல்ல ஒரு ஈர துணியை வச்சு லேசாக ஃபஸ்ட்டு தொடச்சி வச்சுட்டோன்னா அதில் இருக்க அழுக்கெல்லாம் ஈஸியாக நம்மளுக்கு வந்து வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு டப்பில் பாத்திரம் எல்லாத்தையுமே முதல்ல வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏன் நான் டப்பில் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த செல்ஃபு ஃபுல்லாமே எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சி அந்த டப்பில் எடுத்து கழுவி அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து பாத்திரம் கழுவும் போது அந்த டேப்பில் இருக்க தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் வச்சுக்கிருவேன். ஏன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா குழாயை நல்லா ஃபுல்லாக திருகி விட்டுருவாங்க. நம்மளுக்கே தெரியாமல் தண்ணி ரொம்ப அளவுக்கு வேஸ்ட்டாக போயிடும். இது வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது, எப்போவுமே தண்ணியோட சிக்கனம் எங்கள் வீட்டில் நான் ரொம்ப அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுவேன். ஸ்பூன் ஸ்டாண்ட்லாம் பார்த்திங்கன்னா எப்படி தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் உள்ளுக்குள்ளே மட்டும் நம்ம கை உள்ளே போகவே போகாது. நல்லா அந்த இரும்பு நாரை வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி அதையுமே நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இந்த பிளேட் ஸ்டாண்டையுமே ஃபுல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்குன பாத்திரத்தையுமே எடுத்து தனியாக ஒரு ஓரத்தில் வச்சுட்டு இந்த ஸ்டாண்டு எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். பிளேட் ஸ்டாண்டு மட்டும் மொத்தம் 3 வச்சுருக்கேன். சாப்பிட்ற பிளேட்டு தனியாக, அப்புறம் வந்து காய்கறி வச்சுக்கிறதுக்கு அதுக்கு தனியாக, அப்புறம் ஸ்நாக்ஸ் பிளேட்டு, அந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொன்றுக்குமே ஸ்டாண்டு நான் வச்சுருக்கேன். என்னதான் நம்ம இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணினாலும் சரி, இல்லை கடைகளில் வாங்கினாலும் சரி, ஒரு 6 மாதம் கழித்து பார்த்திங்கன்னா துரி ஏறுது. என்னன்னு பார்த்தா அது சாதாரண ஒரு இரும்பில் சில்வர் கிளிட்டர் தான் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ மேலே இருக்க ஷெல்ஃப்லையுமே மிக்சி ஜார் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருந்தேன். அதையுமே நல்லா இரும்பு நார் போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சாச்சு. இந்த ஷெல்ஃப் பார்த்திங்கன்னா கடப்பாக்கல் இல்லாமல் நல்லா கிரானைட்டு காப்பி கலர் கிரானைட்டில் போட்டிருந்தாங்க. அதனால் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. உப்பு தண்ணி கரை படியும் இல்லையா, அதுக்கு மட்டும் நான் என்ன செய்வேன்னா அந்த ஊறுகாய் சாப்பாட்டுக்கெல்லாம் ஊற்றுற அந்த வினிகர் வாங்கிட்டு அதோட சோடா உப்பு கொஞ்சமாக லெமன் கலந்து நைட்டில் அந்த இடத்துல உப்பு தண்ணி கரை இருக்கிற இடத்துல ஊற்றி நைட்டு தேய்ச்சி வச்சுட்டு காலையில் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா ஒரு துளி கூட உங்களுக்கு வந்து உப்பு தண்ணி கரை இருக்கவே இருக்காது.
சிங்க்கு க்ளீனிங் ஒர்க்கு அப்படின்னு பார்த்தா டெய்லி குறைஞ்சது ஒரு 3 தடவையாவது நான் வந்து விளக்கிடுவேன். அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் சிங்க்குக்கு லேசாக வெது வெதுப்பான சுடுதண்ணி மட்டும் வச்சு அதில் கொஞ்சமாக மாச்சோடா அதையும் போட்டுட்டு நம்ம அந்த சிங்கில் ஊற்றி விட்டுட்டோன்னா பூச்சி இருந்தாலும் அது வந்து செத்து போயிடும். அது மட்டும் இல்லை, ஒரு பேர்ட் ஸ்மெல் வரும் பார்த்திங்களா, அது கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து வரவே வராது. சோப்பு வைக்கிற இடத்துலலாம் அந்த அது ஒரு மாதிரி கரக்கரையாக அசிங்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு ப்ராடக்ட்டுமே நான் வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து நல்லா யூஸ் ஆகுது. ஆனால் நம்ம வந்து கரெக்டான பொசிஷனில் மட்டும் மாட்டணும். சோப்பை தூக்கி அது மேலே தூக்கி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு கீழே அந்த சோப்பு கரை படியவே படியாது. இப்போ பிளேட்டு எல்லாமே நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அந்தந்த ஸ்டாண்டில் எடுத்து அடுக்கி வச்சுட்டேன். இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இது எனக்கு வந்து ரொம்பவே நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டீப் க்ளீனிங் ஒர்க்கு அப்படின்றது ஜஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வந்து வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்காது. இப்போது இந்த தடவை எனக்கு 2 மாதம் ஆனதுனால ரொம்பவே க்ளீனிங் ஒர்க்கு அதிகமாக இருந்துச்சு. பாத்திரம் விளக்குற சோப்பு பார்த்திங்கன்னா ஷிங்க்குக்கு பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் இருக்கிற அந்த ஷெல்ஃபு எல்லாத்தையுமே நீட்டாக க்ளீன் பண்ணதுக்கு பிறகு நம்ம அடுப்புக்கு பக்கத்தில் இருக்க ரைட் சைடு நம்ம வச்சுருப்போம் இல்லையா, உப்பு, புளி, மிளகாய் வத்தல், அப்புறம் இந்த சின்ன சின்ன ஸ்பைசி ஐட்டம், இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இந்த ஸ்டாண்டையுமே எடுத்து சிங்கில் போட்டுட்டு இப்போ மிக்சியை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணேன். முதல்ல ஒரு துணியில் சோப்பாயில் லேசாக டிப் பண்ணிவிட்டு அந்த மிக்சி பூராமே எடுத்து தடவி வச்சுட்டேன். ஏன்னா அப்படின்னா தான் நம்ம நெக்ஸ்ட்டு டைம் வந்து ஈர துணியை மட்டும் வச்சு நம்ம தொடச்சி எடுக்கும்போது நல்லா உங்களுக்கு க்ளீனாக வந்துருச்சு. இந்த இடுக்குல எல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு சினுக்கரிக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு அந்த இடுக்குல எல்லாம் நீட்டாக எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம்னா நல்லா மிக்சி நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் வந்துருச்சு. இப்போ அடுப்பு பக்கத்தில் இருக்க அந்த டைல்ஸ் எல்லாத்தையுமே நல்லா சோப்பு போட்டு ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கு பிறகு அடுப்பை முன்னாடி அப்புறம் கீழே எல்லா பக்கமுமே இரும்பு நாரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கு பிறகு தண்ணியை ஊற்றி ஃபுல்லாக கழுவி விட்டுட்டோன்னா சும்மா கிச்சன் வந்து சூப்பராக இருக்கும். விம் லிக்விடு வச்சு நான் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சமாக அதில் லைசாலுமே சேர்த்துக்கிருவேன். ஏன்னா வாடை நல்லா ஜம்முன்னு சூப்பராக நல்லா வாசமாக இருக்கும். அடுப்புக்கு மேலே அந்த பிளேட் வைக்கிற இடத்துல அந்த ஸ்க்ரூ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கத்தியை வச்சு நல்லா அந்த ஸ்க்ரூவில் இருக்கிற அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோன்னா அதை சுற்றி இருக்கிற அழுக்குமே நல்லா சூப்பராக உங்களுக்கு வந்து வந்துடும். டைல்ஸை தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணும்போது மட்டும் பக்கத்தில் ஸ்விட்ச் போர்டு இருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் தண்ணி ஊற்றுங்க, இல்லாட்டினா அது ஒரு பிரச்சனையாயிரும். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு.
நீட்டாக எடுத்து ஆர்கனைஸ் பண்ணிடலாம். அந்த ப்ரௌன் கலர் ஜாடியில் பார்த்திங்கன்னா உப்பும் புளியும் மட்டும் வச்சுருக்கேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஆயில் ஐட்டம், அப்புறம் சோம்பு, கடுகு, ஜீரகம் அந்த மாதிரி அதையும் வச்சுருக்கேன். அடுத்து மிக்சி வைக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று, அதுவும் மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். மிக்சியையுமே பாருங்கள் சூப்பராக நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளவுதான், எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. இப்போ அடுப்பில் எல்லாத்தையுமே நல்லா எடுத்து வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோலம் போடுற வேலை மட்டும்தான் இன்னும் பாக்கி. எவ்வளோ வேலை நம்ம பார்த்து பார்த்து 3 மணி நேரம் வேலை செஞ்சாலும் கடைசி ஃபினிஷிங்காக இந்த மஞ்சள் குங்குமம் வச்சா மட்டும்தான் கிச்சனுக்கே, அதாவது அடுப்புக்கே ஒரு அழகு, ஒரு தெய்வாம்சம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். என்னோட இந்த அடுப்பு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 19 வருஷம் ஆச்சு. இந்த ஸ்டாண்டு அப்புறம் அந்த பட்டன் இருக்கு இல்லையா, அது கூட நான் இது வரைக்கும் மாற்றினதே கிடையாது. இஞ்சி பூண்டு தட்டுற அந்த உரலுக்குமே மஞ்சள் குங்குமம் இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் வச்சேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அடுப்புக்கு பக்கத்துலேயே ஒரு செராமிக் ஜார்லேயே பெரிய பெரிய கத்தி இருக்கு இல்லையா, அதை பூராத்தையுமே மொத்தமாக ஒரே இதில் வச்சுட்டேன். அப்புறம் ஸ்பூன் ஸ்டாண்டு தனியாக வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. கோலம் போட்டுட்டு நம்மளோட கிச்சன் டீப் க்ளீனிங், அதாவது counter top deep cleaning work செமையாக நல்லா திருப்தியாக சூப்பராக செஞ்சாச்சு. என்னுடைய இந்த வேலைகள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த உரலையுமே எடுத்து அடுப்பு மேலே வச்சுட்டு நான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட Solai home cooking and vlog அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ தேவைன்றதை கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் கொடுங்க. அதுக்கான வீடியோஸை நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பாய்.